வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த ராசி சக்கரத்திற்கு எதன் அடிப்படையில் உருவங்கள் கொடுக்கப்பட்டது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ரிஷபராசி. காளையினுடைய தோற்றத்தை பார்க்க முடியுதா பாருங்க. இது சிவனின் அடையாளமாக உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக மேஷம், இதுதான் மேஷம். இதில் ஆடு தெரியுதான்னு பாருங்க, பார்க்க முடியாது. இது முருகனின் அடையாளமாக கொடுக்கப்பட்டது. அடுத்ததாக இது மீன ராசி. இது ராவண இந்திரர்கள் இரண்டு இரட்டை ஆளுமைகள், ராவணனும் அவருடைய பையன் இந்திரனின் அடையாளமாக ஒதுக்கப்பட்டது. இது கும்பராசி. கும்பம் அதாவது இந்த கும்ப வழிபாடு, நெஞ்சுக்கு நேராக கையை கூப்பி வணங்குதல், தலைக்கு மேல் கைகளை குவித்து வணங்குதல், பூரண கும்பம், வழிபாடுகளில் கும்பத்தை வைத்து வழிபடுவது, இதையெல்லாம் இந்த கும்பகர்ணன் தான் உருவாக்குனது. அவருடைய ஆளுமையின் அடையாளமாக கும்பராசி கொடுக்கப்பட்டது. இது மகர ராசி. மகரம் என்பது நம்முடைய கடவுளான கிருஷ்ணருக்காக ஒதுக்கப்பட்டது. முன்பகுதி காளையாகவும் வால்பகுதி மீனாகவும் இருக்கும். ஏன்னா இவர் இந்த விவரங்களை எல்லாம் அடுத்த வீடியோவில் போடுவோம். அடுத்ததாக இது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அதாவது குதிரை உருவமும் மனித தலை, இடுப்புக்கு மேல் மலை கழுத்து தலை மனித உருவமும் வில்லம்பு வைத்திருப்பது போன்ற அடையாளம். இது அர்ஜுனனின் அடையாளம். அடையாளத்துக்காக வரலாற்று கடத்தில் கொடுக்கப்பட்டது. இதுதான் இந்த ஒரு ராசியை மட்டும்தான் வானத்தில் நம்ம ஓரளவுக்கு பார்த்து மனிதர்களால் இன்றைக்கு இருக்கவங்களால் விருச்சிக ராசின்னு கவனிக்க முடியும். இது வந்து பீமனுக்காக இந்த ராசி அடையாளமாக ஒதுக்கப்பட்டது. ஏன்னா அவருக்கு ஒரு முறை சகுனி விஷம் வச்சிருவாரு, அப்போ கூட அவருடைய உயிர் பிரியாது. அதன் அடையாளமாக இது கொடுக்கப்பட்டது. இது துலாம் ராசி. இது பஞ்ச பாண்டவர்களில் நம்ம ஜோதிடத்திற்காக சகாதேவன் அவருடைய நினைவாக அவருக்காக ஒதுக்கப்பட்ட ராசி. இது கன்னி. கன்னி என்பது திரௌபதி, திரௌபதிக்காக தலைப்பகுதியாக சொல்லப்பட்ட திரௌபதிக்காக ஒதுக்கப்பட்ட ராசி. இது சிம்மம். இது தருமன், பஞ்சபாண்டவர்களில் முதன்மையான தர்மருக்காக ஒதுக்கப்பட்ட ராசி. இது வந்து கடகம். கடகம் இதை பார்த்தீங்கன்னாக்கா நண்டு மாதிரி இருக்காது, எந்த ராசியும் பார்க்க முடியாது. இது இதுதான் கடக ராசி. இது நகுலன், நகுலனுக்காக ஒதுக்கப்பட்டது. என்ன காரணம்னு பார்த்தா, நகுலன் இரண்டு கைகளில் வாளை ஏந்தி மிக வேகமாக போர் செய்யக்கூடிய வீரன். அவர் வாள் ரெண்டு கையில் வாள் ஏந்தி வாள் வீசினால் மழை துளி கூட அவர் மீது படாது. அதற்காகத்தான் இது நண்டு என்று அவருக்கு ஒதுக்கப்பட்டது. இதுதான் மிதுன ராசி, கடைசியாக ஒதுக்கப்பட்ட கடைசியாக வந்த ராசி. இதுவும் ஒரு இரட்டை ஆளுமை. அதாவது திருதராஷ்டிரனும் சகுனியும் மாமன் மைத்துனர்கள், அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ராசி. இதனுடைய அடுத்த தொடர்ச்சியில் இதனுடைய காரணத்தை பற்றி விளக்குவோம். நன்றி, வணக்கம்.